ஹாய், என் பேரு Dora.
என் பேரு புஜ்ஜி.
நானும் புஜ்ஜியும் சேர்ந்து இன்னைக்கு கியூட்டான டெடி பலூன் தான் எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தர போறோம். போன வீடியோலயே நம்ம heart with teddy hat balloon பார்த்துருந்தோம். இப்போ அதோட கண்டினியூவேஷனா ஒரு ஃபுல் டெடி பலூனை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம்.
வாவ், டெடி பலூனா? அது பார்க்கறதுக்கே அழகா கியூட்டா இருக்கும் Dora. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டெடி பலூன் செய்யறதுக்கு முன்னாடி 8 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பலூனை கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அவங்க தெரியாம கடிச்சிட்டாங்கன்னா அதுல உள்ள சின்ன பீஸ் வாய்க்குள்ள போய் பெரிய பிரச்சனை ஆயிடும். டெடி பலூன் செய்யறதுக்கு நம்ம பிங்க் கலர் பலூனை பம்ப் பண்ணிக்கலாம். அதோட எண்ட்ல 4 விரல் சைஸ் கேப் இருக்கிற மாதிரி இதை முடிச்சு போட்டுக்கலாம். இதோட மவுத்தில் இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2 இன்ச் பபிளை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு 1 இன்ச் பபிளை ட்விஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் 2 இன்ச் பபிளை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கிரிப்பை விடாமல் மறுபடியும் ஆல்டர்னேட்டிவாக ஒரு 1 இன்ச் பபுளும் 2 இன்ச் பபுளும் ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் அந்த கிரிப்பை விடாமல் ஒரு 1 இன்ச் பபுளும் 2 இன்ச் பபுளும் ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி மொத்தம் நமக்கு 7 பபுள் கிடைக்கும். அடுத்து இந்த 2 பபுளையும் சேர்த்து வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ காதை செய்யறதுக்கு இந்த 2 பபுளையும் சேர்த்து வச்சு அந்த குட்டி பபுளை ட்விஸ்ட் பண்ணால் டெடிக்கு காது ரெடி. அதே மாதிரியே இன்னொரு குட்டி பபுளையும் ட்விஸ்ட் பண்ணால் டெடிக்கு காது கிடைச்சிடும். அடுத்து பின்னாடி இருக்கிற 2 பபுளில் ஃபஸ்ட்டு பபுள் தான் டெடியுடைய மூக்கு பகுதி. அதை டெடியுடைய தலைப்பகுதிக்குள்ளே நுழைச்சோன்னா டெடிக்கு அழகாக தலைப்பகுதி கிடைச்சாச்சு.
அடுத்து ஒரு விரல் சைஸ் அளவுக்கு ஒரு பபுளை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அதே சைஸ்லயே இன்னொரு பபுளை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அதையே அளவாக வச்சு இன்னும் 2 பபுளை ட்விஸ்ட் பண்ணோன்னா நமக்கு மொத்தம் 4 பபுள் கிடைக்கும். அடுத்து டெடியோட பாடி வர்றதுக்கு ரெண்டு ரெண்டு பபுள் வர்ற மாதிரி வச்சு இதை ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மிச்சம் இருக்கிற பலூனை தனியாக ட்விஸ்ட் பண்ணி கீழே இருக்கிற பலூனோட ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இப்போ நமக்கு க்யூட்டான டெடி கிடைச்சாச்சு.
இப்போ நம்ம டெடிக்கு 2 கண்ணுமே வரைஞ்சிக்கலாம். அடுத்து காதுக்கு 2 கர்வ் மாதிரி வரைஞ்சிக்கலாம். அடுத்து மவுத்தும் வரைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு கியூட்டான டெடி பலூன் கிடைச்சாச்சு. இப்போ நாம இதே மாதிரி 2 டெடி செஞ்சாச்சு.
வாவ், இது கியூட்டா அழகா இருக்கு Dora. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்களுக்கு இந்த டெடி ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த டெடி பிடிச்சிருக்கா?
அப்படின்னா நம்ம சேனல் Doras பலூனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.